Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, லஞ்சுக்கு எதுவுமே இல்லை, வெங்காயம் மட்டும் தான் வீட்டில் இருக்குன்னா ஒன்றுமே இல்லைங்க. vengaya sadam சூப்பராக டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். நான் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா நமக்கு கோல்டன் ப்ரௌன் வரணும், அந்தளவுக்கு ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. நல்லா இன்னும் ப்ரௌன் ஆகணும். இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வறுபட்டுருச்சு. இப்போ இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், அதே எண்ணெயில் நான் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்த பருப்பு வச்சுருக்கேன், அது பொரியட்டும். இப்போ கடுகு பொரியுது. நான் பெரிய சைஸ் வெங்காயம் இன்னொன்று கட் பண்ணி இந்த மாதிரி நீள வாக்கில் வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதுலேயே நான் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்றேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்றேன். இப்போ வெங்காயம் பாருங்கள் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நான் இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இது பச்சை வாசனை போக வதக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு சாதம் வடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அந்த வறுத்த அந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வெங்காயம் வாசத்தோட. இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக மல்லி இலை போட்டு மிக்ஸ் பண்ணால் அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம vengaya sadam ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.